Praise the Lord. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் தேவ சமூகத்துக்கு வந்த உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் இணையற்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்தை அடியேன் வாசிக்கிறேன். ஆவியானவரும் நமது பலவீனங்களை நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்குகள் அடங்கா பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. இந்த நாளில உங்களோடு கூட பேசுகிறார் பாருங்க. ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களை நமக்கு உதவி செய்கிறார். பாருங்க, இந்த வேத வசனத்துல ஆவியானவர் நமக்கு ரெண்டு வகையில உதவி செய்கிறதை இந்த இடத்துல நமக்கு காண்பிக்கப்படுது. ஒண்ணு, நம்முடைய பலவீனங்களில் அவர் உதவி செய்கிறார். ரெண்டாவது, நாம் வேண்டிக் கொள்ள வேண்டிக் கொள்ளக்கூடிய காரியம் இன்னதென்று அறியாதிருக்கிறபடினால நமக்காக ஆவியானவர் தாமே வாக்குகள் அடங்கா பெருமூச்சோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். சோ நமக்காக அவர் ப்ரே பண்றாரு, நம்ம பலவீனத்துல உதவி செய்கிறாரு, நமக்காக ஜெபிக்கிறாரு. இந்த ரெண்டு காரியத்தை இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். பாருங்க, பலவீனம், நம்முடைய சரீரத்துல பலவீனம் இருக்கு, ஆவி ஆத்மாவில சில நேரங்கள்ல பலவீனம் அடைகிறோம், கிறிஸ்துவுக்குள்ள சரியாய் நம்மளால பிரகாசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருகிறது. நாம் ஆண்டவரே, நான் பலவீனமான பாத்திரம் ஆண்டவரே, நான் நல்லா ஜெபிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால ஜெபிக்க முடியல. நான் வேதத்தை வாசிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால வாசிக்க முடியல. நான் பலவீனமா திரும்ப மறுபடியும் மறுபடியும் நான் பாவத்துல விழுந்துடுறேன். என்னால ஒரு காரியத்தை நான் தெளிவா என்னால செய்ய முடியல. வசனத்தை கேட்கிறேனே தவிர மற்றபடி என்னால அதுல வாழ முடியல, நான் பலவீனத்தோடு காணப்படுகிறேன் என்று சொன்னீங்கன்னா, இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் இந்த வேளையில சொல்லுகிறார், உன் பலவீனத்துல அவர் பலன் பூர்ணமாய் விளங்கும். உங்கள் பலவீனங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். பாருங்க, பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் உதவி செய்கிறவர். அவருக்கு உதவி என்பது லேசான காரியம். உங்களுக்கு உதவி செய்வது லேசான காரியம். அவர் உங்களுக்கு உதவி செய்து வழி நடத்த வல்லவராய் இருக்கிறார். உங்கள் பலவீனங்களை இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் புரிந்து கொள்ள மாட்டாங்க. நீங்க எதனால பலவீனம் அடைகிறீங்க அப்படின்றத ஒரு அனலைஸ் பண்ண மாட்டாங்க. பாருங்க, நீ நல்ல ஆள் தானே, நீ சர்ச்சுக்கெல்லாம் போறீங்க, தேவ வார்த்தையெல்லாம் கேட்கறீங்க, ஆனாலும் நீங்க ஏன் இப்படி விழுந்து போறீங்கன்னு நம்முடைய பலவீனத்துல எங்க விழுந்தோம், என்ன ஆச்சு, சரி நம்ம பேசுவோன்றது அந்த மனுஷர்களுக்கு அந்த எண்ணமே வராது. உடனே நம்மள நீங்க அப்படி போறீங்களே, நீங்க எப்படி செய்றீங்களே, அப்புறம் ஏன் நீங்க இப்படி எல்லாம் இருக்கிறீங்கன்னு நம்முடைய பலவீனங்களை புரிந்து கொள்ளாம நம்மை வந்து இந்த வேளையில வந்து அவர்கள் வந்து ஒரு வித்தியாச கண்ணோட்டத்தோட பார்ப்பாங்க. ஆனா ரட்சகராக இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. உங்கள் பலவீனங்களை உதவி செய்கிறார். உங்களுக்கு என்ன பலவீனம், என்ன சூழ்நிலை இருக்கிறீங்க, சோ ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களால எழுந்து நடக்க முடியலையா, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு கூட துணையா இருக்கிறேன், வாக்குகள் அடங்கா பெருமூச்சோடு உனக்காக நான் உழைக்கிறேன், உனக்காக நான் பேசுகிறேன், உனக்காக நான் தொடர்ந்து வருகிறேன் என்று ஆண்டவர் உங்களை சுமந்து கொண்டு வருகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. சோ எந்த காரியத்துல பலவீனம் அடைஞ்சுங்களோ அந்த காரியத்துல கர்த்தர் உங்களுக்கு பலனா இருந்து அவர் வழி நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஒவ்வொரு சின்ன சின்ன காரியம் செய்வதற்கு ஒரு பயம் வருது. பயம் என்ற பலவீனத்துல நீங்க விழுந்து போனீங்கன்னா அந்த பயத்தின் பலவீனத்திலும் கர்த்தர் உதவி செய்வார். கிதியோனை குறித்து வாசிக்கிறோம். ஒரு பெரிய காரியம் செய்யணும், யுத்தம் செய்யணும், ஒரு பெரிய வார்த்தைகள் வருகிறது. ஆனா அந்த யுத்தத்தை பார்த்தாலே பயப்படுறாரு. ஐயோ ஆண்டவரே, நான் எப்படி போவேன், நான் பலவீனமானவன், நான் பயமா இருக்கு, நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை விழுந்து கிடக்கும்போது கர்த்தர் கிட்டே போகிறார். நீ இருக்கிற பலத்தோட போப்பா, நான் அனுப்புகிறேன்னு சொல்லி, நான் உன்னை நடத்துறேன், நான் உன் கூடவே வரேன், நீ ஏன் பயப்படுறேன்னு அவன் பலவீனங்களை ஆண்டவராகிய கர்த்தர் அப்படியே எடுத்து தம்முடைய பலத்தினால் இடைக்கட்டி அவனை நடத்துகிறார். ஆமென், அல்லேலூயா. அப்பதான் அவன் சொல்லுவாரு, நீ பயப்படாத, நீ சாவதில்லை அப்படின்னு ஒரு வாக்கை கொடுத்து அவனை தட்டி கொடுத்து நீ தைரியமா போ, நான் உன்னை நடத்துகிறேன் என்று கர்த்தர் சொன்னார். ஆமென், அல்லேலூயா. ரெண்டாவதான காரியம் பாருங்க, நமக்கு என்ன தேவையோ நாம அதுக்காக ஜெபிக்கணும். ஆனா நம்ம ஏற்றபடி ஜெபிக்க நமக்கு தெரியல. இந்த நேரத்துல இந்த சமயத்துல இந்த பொருள் வேணுமா, இந்த சமயத்துல இந்த சூழ்நிலைகளை இந்த காரியத்தை நம்ம செய்யலாமா, இல்ல நம்ம வந்து இந்த காரியத்துக்காக அட கடனுக்காகவோ மற்ற காரியங்களுக்காகவோ நம்ம இந்த வேலையை செய்யலாமா அப்படின்னு நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு எந்த நேரத்துல என்ன தேவை என்பதை அறியாம நிறைய காரியங்களை தப்பு தப்பா நம்ம ஜெபிக்க ஆரம்பிச்சிடறோம், தப்பு தப்பா செய்ய ஆரம்பிச்சிடுறோம். நமக்கு என்ன தேவையோ ஏற்றபடி வேண்டிக் கொள்வதற்கு, ஆண்டவரே எங்களுக்கு ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை இருக்கு, எங்களுக்கு ஒரு விசாலமான வீடு வேணும், அதுக்கேற்ற காரியங்களை ஜெபிக்க அந்த அறிவு ஞானம் நமக்கு இல்லாம இருக்கலாம். ஆண்டவரே எங்களுக்கு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை, கடன் பிரச்சனை சுமையில நாங்க இருக்கிறோம், ஆண்டவரே எங்களை இதுல இருந்து நீங்க விடுதலை ஆக்குறதுக்கு எங்களுக்கு என்ன வழி இருக்கு எங்களுக்கு தெரியல, நான் கடன்ல இருந்து வர்றதுக்கு என்னால முடியல, அதனால நான் மரிக்கிற ஆண்டவரே, என்னால உயிரோட வாழ முடியல ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஜெபத்திலேயே நம்ம தப்பு தப்பா ஜெபிக்கிறோம். அந்த நேரத்துல உங்கள் கடன்ல இருந்து வெளியில வருவதற்கு அவர் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறார். பாருங்க, இயேசு இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து சொல்லுவாரு, பேதுருவே, சாத்தான் உன்னை பல முறை உன்னை வந்து சோதிக்கும்படியா என்கிட்ட வந்து கேட்டுக்கொண்டான், ஆனா நானும் உன் விசுவாசம் ஒழிந்து போக கூடாது என்பதற்காக உனக்காக நான் வேண்டிக் கொண்டேன். அல்லேலூயா. பிசாசானவன் கெர்ஜிக்கிற சிங்கம் போல யாரெல்லாம் விழுங்கலாமோ சுத்துறான், அவன் பலவீனப்படுத்த விரும்புகிறான், உன்னை சரியா ஜெபிக்க விட மாட்டேன்றான், நீ எந்த நேரத்துல எது ஜெபம் பண்ணணும்னு தெரியாம தப்பு தப்பா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூடவே இருந்து உனக்கு என்ன தேவையோ நான் ஜெபம் பண்ணி உன்னை பலப்படுத்தி உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு நான் உன் கூட இருப்பேன். ஆமென், அல்லேலூயா. என் பேது என் தேவனாகிய கர்த்தர் பேதுரு கிட்ட சொல்லி அவனை பலப்படுத்துகிறார். உன் விசுவாசம் ஒழிந்து போக கூடாதுப்பா, அதனால உனக்காக நான் வேண்டுதல் செய்யறேன், உனக்காக திறப்புல நான் நிக்கிறேன்றாரு. ஆமேன். இந்த தேவன் இன்றைக்கு உங்களிடத்துல சொல்லுகிறார், இந்த பிரசங்கத்தை கேட்கிற அருமையான பிள்ளைகளே, உங்களுக்காக திறப்பில ஒருத்தர் நிற்கிறார், உங்களுக்காக வாக்குகள் அடங்கா பெருமூச்சோடு ஜெபிக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன கஷ்டமோ, என்ன பிரச்சனைகளோ, என்னென்ன வேண்டுமோ அதை தகுந்தாற் போல என்ன வேணுமோ அதற்காக ஜெபிக்கிறவர், வேண்டிக் கொள்ளுகிறவர் உங்களோடு இருக்கிறார். ஆகையால எதை குறித்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என் தேவன் தாமே சகலமும் அறிந்தவராய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அதுதான் இந்த வேத வசனத்துல வாசிச்சோம்.
ஆவியானவர் நமது பலவீனங்களை நமக்கு உதவி செய்கிறார். எங்கே தடுமாறுகிறீர்களோ அங்க தோள் கொடுத்து கர்த்தர் ஆண்டவர் சுமந்து கொண்டு உங்களை வழி நடத்தி தட்டி கொடுத்து வழி நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ரெண்டாவது, நம்ம என்ன வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று தெரியாம பிரச்சனைகள் நெருக்கப்படும் போது, பிசாசின் சோதனைகள் நெருக்கப்படும் போது தப்பு தப்பா நம்ம ஜெபிக்க ஆரம்பிச்சிடறோம். இல்லை இல்லை, ஏற்றபடி உனக்கு என்னெல்லாம் வேண்டுமோ அதை அந்த காரியத்தை கொடுத்து உன் தேவைகளை சந்தித்து உனக்கான ஆசீர்வாதத்தை கொடுத்து இருக்க இடத்தையும் தங்கும் காரியங்கள் எல்லாவற்றையும் கொடுத்து உன்னை ஆசீர்வாதமா நடத்துவதற்கு ஏற்ற ஜெபத்தை வாக்குகள் அடங்கா பெருமூச்சோடு உனக்காக திறப்பிலே நிற்பார், நின்று ஜெபிப்பார், உன்னை ஆசீர்வாதமாய் நடத்துவார். ஆமென். இந்த விசுவாசத்தோடு இப்போது உங்களுக்காக அடியேன் ஜெபிக்கிறேன். அன்பு ரட்சகா, இந்த அருமையான தருணத்துல எங்களோடு கூட காலை வேளையில நீர் பேசின கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. ஆவியானவரே, எங்கள் பலவீனங்களை நீர் அறிந்திருக்கிறீர், என் பிள்ளைங்களுடைய பலவீனங்களை அறிந்திருக்கிறீர். அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக வந்து ஆண்டவரே நீர் ஜெபிக்கிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம், உதவி செய்கிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே. விசுவாசம் ஒடிந்து போக கூடாதபடிக்கு நாங்க பலவீனப்படுகிறோம், நாங்கள் விசுவாசத்துல விழுந்துருவோம்னு தெரிஞ்சு இந்த வேளையில நீங்கள் எங்களோடு பேசுகிறீர். அதற்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வருகிற நாட்கள் எல்லாம் ஆண்டவரே எங்கள் விசுவாசத்துல நாங்க உறுதியா இருந்து என்னென்ன ஜெபிக்க வேண்டுமோ எங்களோடு கூட இருந்து நீர் ஆண்டவரே வழிநடத்தும்படியாய் தயவு கூர்ந்து ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. இந்த வேளையில ஆண்டவரே பிள்ளைகள் கண்ணீரோடு யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அவர்கள் பலப்படுத்தும், ஆசீர்வதியும். தேவையற்ற குழப்பத்தையும் பலவீனத்தையும் பிசாசுடைய தந்திரங்களையும் இயேசுவின் நாமத்திலே இந்த காலை வேளையில் சபித்து கட்டுகிறேன் கர்த்தாவே. வீட்டிற்குள்ளே பிரவேசிப்பீராக, வீட்டை சுற்றி வேலி அடைப்பீராக. சாத்தானுக்கு இடம் இராதபடிக்கு ஆண்டவரே உம் அப்பா உம்முடைய பிரசன்னம் கூட இருக்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். ஸ்பெஷலா கர்த்தாவே நீர் கூடவே இருந்து பக்கத்திலே முட்டி போட்டு இவர்களுக்காக நீர் ஜெபித்து கொண்டிருக்கிறீர். வாக்குகள் அடங்கா பெருமூச்சோடு அதற்காய் கோடான கொடி ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். இந்த வேளையில யாராகிலும் வியாதியோடு பலவீனத்தோடு சோர்ந்து போய் பயந்து போயிருந்தா எல்லா வியாதி விக்கிரங்கள் பலவீனங்கள் நீக்கி பூரண சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நேற்று நாமத்திலே ஜெபித்து ஆசீர்வாதத்தை ஒப்புக் கொடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.